Kandan Savadi. MGR Koyambedu bus terminus.
Hi hello, இப்போ ஒரு ஏசி பஸ்ஸில் சூப்பரான ட்ராவல் பண்ணுவோம் வாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த 570P தான். இந்த 570P பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரும்பாக்கத்துலேருந்து கோயம்பேடு போகிற பஸ்ஸுங்க. வாங்க பார்க்கலாம். இப்போது நீங்கள் பார்க்குறது பெரும்பாக்கம் பணிமனையிலேருந்து டுவர்ட்ஸ் கோயம்பேடு போகிற ஒரு சூப்பரான 570P AC bus தாங்க. பெரும்பாக்கம் பணிமனைக்கு அடுத்ததாக இப்போ பஸ்ஸு நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா பெரும்பாக்கம் அரசு கலைக்கல்லூரி பஸ் ஸ்டாப்புங்க. இந்த 570P AC பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. கீழேயே உங்களுக்கு சார்ஜிங் பாயிண்ட்டும் இங்கே அவைலபிளாக இருக்குது. பெரும்பாக்கத்துக்கு அடுத்ததாக இப்போது லெஃப்ட்டு கட் ஆகுறதாங்க செம்மஞ்சேரி SCB bus stop.
அடுத்த பேருந்து நிறுத்தம் Perumbakkam SCB. Next stop Perumbakkam SCB. Next stop Semmancheri.
இந்த ஏசி பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பழைய ஏசி பஸ் என்ன ஃபேரோ அதுதாங்க. 15 ரூபாலேருந்து 80 ரூபா வரைக்கும் இதோட டிக்கெட் ஃபேர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இங்கேருந்து கோயம்பேடு போகிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 ருபீஸ் தாங்க சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போது பெரும்பாக்கம் செம்மஞ்சேரி முடிஞ்சு பஸ்ஸு OMR left தாங்க கட் ஆகுது. இதில் ஃபஸ்ட்டு வர்றதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குமரன் நகர் பஸ் ஸ்டாப்புங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது பொன்னியம்மன் கோயில் பஸ் ஸ்டாப்புங்க.
தம்பி இறங்கிக்க.
பொன்னியம்மன் கோயிலுக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க ஆவின் பஸ் ஸ்டாப்.
இப்போ இது ஒன்று ஆவிங்க ஆவின்னு தான்மா. ஏசி வண்டி உள்ள போயிடுமா.
ட்ராவல் வைஸ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த பஸ்ஸோட மிரர்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே இருந்து வெளியில் பார்க்கும்போது விஷுவல் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது சோழிங்கநல்லூர் ஹை ஸ்கூல் பஸ் ஸ்டாப்புங்க. சோழிங்கநல்லூருக்கு அடுத்ததாக இப்போ பஸ் நிற்கிறது அக்சென்சர் பஸ் ஸ்டாப்.
Next stop Karapakkam.
Karapakkam 2 bus stop இருக்குங்க. ஃபஸ்ட்டு வர்றது Karapakkam, அடுத்ததாக இப்போ பஸ் நிற்கிறது காரப்பாக்கம் KCG bus stop.
Next stop KCG college Karapakkam. அடுத்த பேருந்து நிறுத்தம் Okkiyampettai. Next stop Okkiyampettai. அடுத்த பேருந்து நிறுத்தம் Moottaikaran Savadi. Next stop Moottaikaran Savadi. அடுத்த பேருந்து நிறுத்தம் Mettukuppam. Next stop Mettukuppam.
மேட்டுக்குப்பத்துக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க Thoraipakkam DP Jain college bus stop.
அப்படி முன்னாடி போகும்.
போகலாம்.
வரல கொஞ்சம் போயிட்டு
நானா இறங்க போறீங்களா? டேர்னில் இறங்க போறீங்களா?
பெரும்பாக்கத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவரில் இந்த துரைப்பாக்கம் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். ட்ராவல் வைஸ் உண்மையிலேயே ரொம்ப ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. கூலிங் வைஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. அடுத்ததாக பஸ் நிற்கிறது பிஎஸ்ஆர் மால், அதாவது துரைப்பாக்கம் பஸ் ஸ்டாப்புங்க. துரப்பாக்கத்துக்கு அடுத்ததாக இப்போ பஸ் யூட்டர்ன் போட்டு தாங்க போகுது. ஸ்ட்ரெயிட் ரோடு தான், மெட்ரோ ட்ரெயின் ஒர்க் நடக்கிறதுனால இந்த மாதிரி யூட்டர்ன் கட் பண்ணி போயிட்டுருக்கோம். யூட்டர்ன் போட்டு வந்ததுக்கப்புறமா பஸ் இப்போ நிற்கிறது தான் சீவரம் பஸ் ஸ்டாப்புங்க.
அடுத்த பேருந்து நிறுத்தம் Seevaram. Next stop Seevaram.
சீவரத்துக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது பெருங்குடி பஸ் ஸ்டாப்புங்க.
Kandan Savadi.
பெருங்குடிக்கு அடுத்ததாக பஸ் இப்போது லெஃப்ட் கட் ஆகுறதான் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்பி டூல்ஸ் பஸ் ஸ்டாப்புங்க. நீங்கள் திருவான்மியூர்லாம் போகணுன்னா இந்த பஸ் ஸ்டாப் இறங்கிட்டு இங்கேருந்து போகலாம். எஸ்ஆர்பி டூல்ஸ்க்கு அடுத்ததாக இப்போ பஸ் நிற்கிறது பிள்ளையார் கோயில் ஸ்ட்ரீட் பஸ் ஸ்டாப். இந்த பஸ்ஸோட மிரர் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப அட்ராக்ஷனாக இருந்தது. பொதுவாக ட்ராவலிங்கில் நம்ம வெளியே தான் அதிகமாக விரும்பி பார்ப்போம். இந்த ஏசி பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் விஷுவல் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. நம்ம இப்போது அடுத்ததாக பார்க்குறது வேளச்சேரி விஜயநகர் பஸ் ஸ்டாப்புங்க. நீங்கள் சீவரத்துலேருந்து வேளச்சேரி வரதா இருந்தாலும் உங்களுக்கு ஜஸ்ட் 20 ருபீஸ் தான். அதே நேரத்தில் ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15 ருபீஸ்லேயே இந்த ஏசி பஸ்ஸில் நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். லாங் டிரைவ் போகிறதா இருந்தால் இன்னும் நிறையவே நீங்கள் சேவ் பண்ணலாங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது காந்தி சாலை பேருந்து நிறுத்தம்.
அடுத்த பேருந்து நிறுத்தம் வேளச்சேரி குருநானக் கல்லூரி. Next stop Guru Nanak College, Velachery.
நீங்கள் ஃபீனிக்ஸ் மால்லாம் போகணுன்னா இந்த குருநானக் காலேஜில் தான் இறங்கணும். கிண்டி செக் போஸ்ட்டுக்கு அடுத்ததாக இப்போது பஸ் லெஃப்டில் கட் ஆகுறதா மடுவாங்கரை பஸ் ஸ்டாப்புங்க. நீங்கள் கிண்டி ரயில்வே ஸ்டேஷன்லாம் போகணுன்னா இந்த ஸ்டாப்பிங்கில் இறங்கக்கூடாது. இதுக்கு அடுத்த ஸ்டாப்பிங்கில் இறங்குனீங்கன்னா கிண்டி ரயில்வே ஸ்டேஷன் ஈஸியாகவே போகலாம். மடுவாங்கரைக்கு அடுத்ததாக இப்போது பஸ்ஸு பிரிட்ஜு மேலே தாங்க போயிட்டுருக்கு. பிரிட்ஜு மேலே ஏறி இறங்கின உடனே வர்றதாங்க கிண்டி பஸ் ஸ்டாப்.
ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 1 hour முடிஞ்சிருச்சுங்க. இப்போது கிண்டி கத்திப்பாரா தான் கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். ஒரு சூப்பரான AC bus நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இது நார்மல் பர்சன்ஸ் மட்டும் இல்லை, மாற்றுத்திறனாளிகளும் ட்ராவல் பண்ணக்கூடிய விதத்தில் நீங்கள் பஸ்ஸை டவுனில் இறக்கி ஆளை ஏற்றிக்கலாம். கூல் வைஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. லாங் டிரைவ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 50 ருபீஸ்லேயே பெரும்பாக்கத்துலேருந்து ஒரு கம்ஃபர்ட் ட்ராவலாக நீங்கள் கோயம்பேடு வரைக்கும் வரலாம். ஒரு நல்ல பஸ்ஸாக தாங்க இருக்குது. ஃப்யூச்சரில் இன்னும் என்னெல்லாம் மாற்றம் நடைபெறுதுன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போது அடுத்ததாக பஸ்ஸு நிற்க போகிறது ஒலிம்பியா டெக்னோ பார்க் பஸ் ஸ்டாப்புங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது ஈக்காட்டு தாங்கல் பஸ் ஸ்டாப். நம்ம நார்மல் EV vehicle மாதிரி தாங்க இந்த பஸ்ஸும். உங்களுக்கு இன்டீரியரில் ஏர் கூலிங் வந்து ரொம்பவே சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. ட்ராவல் வைஸ் உண்மையிலேயே ரொம்ப நல்லாவே இருக்குது. சஸ்பென்ஷன் வைஸ் உங்களுக்கு மேடு பள்ளம் இருந்தாலும் அந்த அளவுக்கு ஷேக்கிங்லாம் இல்லாமல் ரொம்பவே கம்ஃபர்ட் ஜேர்னியாக இருக்குது. அடுத்ததாக இப்போ பஸ்ஸு நிற்கிறது
அடுத்த பேருந்து நிறுத்தம் KK Nagar telephone exchange Jafferkhanpet. Next stop KK Nagar telephone exchange Jafferkhanpet.
கிட்டத்தட்ட இந்த பஸ்ஸும் மெட்ரோ ட்ரெயினும் ஒரே ஒரு மாதிரி தான். மெட்ரோ ட்ரெயினில் கூலிங் இன்னும் ரொம்பவே அதிகமாக இருக்கும். சீட்டு கிடச்சுன்னா ஒரு கம்ஃபர்ட் ஜேர்னியாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட இங்கேருந்து பெரும்பாக்கம் வரைக்கும் நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான பஸ்ஸுன்னே கூட நம்ம சொல்லலாம்.
அடுத்த பேருந்து நிறுத்தம் உதயம் திரையரங்கம். Next stop Udhayam theatre.
அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது Ashok pillar Bus ஸ்டாப்புங்க. அசோக் பில்லருக்கு அடுத்ததாக பஸ் இப்போது நிற்க போகிறது
அடுத்த பேருந்து நிறுத்தம் Vadapalani. Next stop Vadapalani.
Vadapalani. மொத்தம் 2 பஸ் ஸ்டாப்புங்க. பிரிட்ஜுக்கு முன்னாடி ஒன்று இருக்குது. பிரிட்ஜு ஏறி இறங்கின உடனே உங்களுக்கு Sims hospital Vadapalani bus stop. நீங்கள் வடபழனி முருகன் கோவில்லாம் போகணுன்னா இந்த பஸ் ஸ்டாப்பில் தாங்க இறங்கணும். வடபழனிக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது திருநகர் பஸ் ஸ்டாப்புங்க.
ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம கோயம்பேடு வந்து ரீச் பண்ணிட்டோம். ட்ராவலிங் டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 ஹவரில் இங்கே கோயம்பேடு வந்து ரீச் பண்ணியிருக்கோம். ட்ராவல் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஓகே வியூவர்ஸ், இந்த ரூட்டை பற்றி நீங்கள் நல்லா தெரிஞ்சிருப்பீங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வைஸ் ரொம்பவே நல்லா இருந்தது. இதே மாதிரி இன்னும் நிறைய மாநகர ஏசி பஸ்ஸை பார்க்கணுன்னா மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இதுவா? இங்கே இருக்கு, உள்ள ஒன்று இருக்குது. மூணுல போக சொல்றாங்க பாருப்பா.
ஓகே வியூவர்ஸ், பெரும்பாக்கத்தை ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே கோயம்பேடில் வந்து நான் ஃபினிஷ் பண்ணுறேன். தாழ்த்தலை சொகுசு ஏசி பேருந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு இதே மாதிரி ஒரு சூப்பரான ஏசி பேருந்தில் நான் உங்களை சந்திக்கிறேன்.